கடவுளின் அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆமேன், ஆமேன். அப்பா, நான் தவறு செய்தேன், உன் அன்பை உதறி சென்றேன், நான் கெட்டலைந்து ஓடி வந்தேன், என்னை கண் பாரும் உந்தன் பிள்ளை நான். இதோ இந்த வியாழக்கிழமையிலே நாம் இறை இரக்கத்தில் நிலைத்திட ஆவியானவர் நமக்கு எச்சரிக்கை தருகிறார். இறை இரக்கத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் முதலாவது நம்முடைய பாவத்தின் நிலையை அறிக்கையிடுவோம். ஆண்டவருடைய சமூகத்தில் சங்கீதம் ஐம்பத்தொன்றின் வழியாக தாவீது தன் பாவ நிலையை அறிக்கையிடுகிறான். அறிக்கையிட்ட பிற்பாடு தான் கேட்கிறான். சங்கீதம் ஐம்பத்தொன்று ஒன்பதை வாசிக்கலாமா? ஆமேன்.
ஆமென்.
சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று ஒன்பது.
ஆமென். என் பாவங்களை பாராதபடி உம் முகத்தை மறைத்துக் கொள்ளும்.
என் பாவங்களை பாராதபடி உம் முகத்தை மறைத்துக் கொள்ளும்.
என் பாவ மறைத்துக் கொள்ளும்.
தாவீதுடைய அந்த மன்னிப்பு மன்றாட்டு பாவ மன்னிப்புக்காக செபிக்கிறார். இன்று நமக்கு இறை இரக்கத்தின் நிலையிலே நம்முடைய பாவத்தின் நிலையை உணர்வோம். நம்முடைய பாவத்தின் நிலையை உணர்வோம். அப்பா, இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் என்ற ஒரு முடிவு இன்னைக்கு எடுப்போம். எத்தனையோ என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். தாவீது கேட்கிறார். சங்கீதம் ஐம்பத்தொன்று ஏழிலே, ஈசோப்பினால் என்னை கழுவியருளும், நான்
கழுவியருளும், நான் தூய்மையாவேன்,
என்னை கழுவியருளும், உரை பனியிலும் வெண்மையாவேன்.
வெண்மையாவேன்.
ஈசோப்பினால் என்னை கழுவும் ஆண்டவர்.
இறை அன்பை புறக்கணிப்பது பாவம். நாம் பாவிகள் என்பதை உணர்ந்து அவரிடம் மன்னிப்பு விழைவது நொறுங்கிய உள்ளத்தின் வெளிப்பாடு. ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
இது பலிகள் அனைத்திற்கும் மேலானது.
ஆமென், ஆமென்.
இதுவே இறைவன் எதிர்பார்க்கும் ஒரே எரிபலி. ஆமென் என்ற வார்த்தைக்காக
ஆமென்.
இறைவன் இயேசுவே நம் பாவங்களின் கழுவாய், நம் பாவங்களுக்கு விடுதலை அளிப்பவர் என்பதை உணர்ந்து அவரை அண்டுவோம் என்ற வார்த்தைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே.
உமக்கு நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறோம் ஆண்டவரே. இதோ சங்கீதம் ஐம்பத்தொன்று எட்டில் சொல்வதைப் போல வாசிக்க கேட்போமோ? யாராவது ஒருவர். சங்கீதம் ஐம்பத்தொன்று எட்டு, யாராவது ஒருவர்.
ஆமென்.
ஆமென்.
ஆமேன்.
ஒளியும் ஓசையும் நான் கேட்கும்படி செய்யும்.
மகிழ் ஒளியும் களிப்போசையும் நான் கேட்கும்படி செய்யும்.
நீர் நீர் நொறுக்கிய என் எலும்புகள்
நீர் நொறுக்கிய என் எலும்புகள்
களி கூர்வனவாக.
களி கூறுவனவாக. இன்னைக்கு வியாழக்கிழமை இறையிறக்கத்தின் செய்தி. எல்லாவற்றையும் நீ என்னிடம் ஒப்படைத்து விடு. அதோடு கூட இன்னைக்கு ஆவியானவர் நமக்கு சொல்வது, எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்துடு என்று சொன்னால் நம்முடைய பாவ நிலைகளை, பாவத்தின் எல்லா காரியங்களையும் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆமென்.
ஆமென்.
ஏனென்று சொன்னால் சங்கீதம் ஐம்பத்தொன்று ஐந்து சொல்லுகிறது, இதோ
ஆமென்.
ஆமென்.
இதோ தீவினையோடு என் வாழ்வை தொடங்கினேன்.
இதோ தீவினை.
இதோ தீவினையோடு என் வாழ்வினை தொடங்கினேன்,
பாவத்தோடே என் அன்னை என்னை கருத்தாங்கினார்.
பாவத்தோடே என் அன்னை என்னை கருத்தாங்கினார்.
கருத்தாங்கினார்.
ஒப்பு கொடுப்போம். இதோ தீவினையோடு என் வாழ்வை தொடங்கினேன், பாவத்தோடே என் அன்னை கருத்தாங்கினார். பாவத்தை ஏற்கும் நிலை, பாவத்தின் நிலை. சங்கீதம் ஐம்பத்தொன்று மூன்று மிக அழகாக சொல்லும். ஏன்?
ஆமென்.
ஆமேன்.
ஏனெனில் என் குற்ற ஏனெனில் என் குற்றங்களை
ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கிறேன்.
உணர்கிறேன். என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் இருக்கிறது.
ஆமேன். என் குற்றங்களை நான் உணர்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் என் மனக்கண் முன் நிற்கிறது.
ஏனெனில்
ஒப்பு கொடுப்போம். இந்த வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம்.
உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பாவத்தின் நிலை,
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே.
பாவத்தின் நிலை ஒப்பு கொடுப்போம். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதோ தீவினையோடு என் வாழ்வை தொடங்கினேன், பாவத்தோடு என் அன்னை கருத்தாங்கினாள்.
நான் பாவம் செய்தேன், உம்மை நோக செய்தேன், உம்மை தேடாமல் வாழ்ந்து வந்தேன், என்னை மன்னியோ தெய்வமே, இந்த ஒரு விசை மன்னியுமே. இயேசுவே என் தெய்வமே, என் மேல் மனமிரங்கும். ஆமாண்டவரே, இந்த வியாழக்கிழமை இறை இரக்கத்தின் நிலை, இறை இரக்கத்தில் நாங்கள் நிலைத்திட எங்கள் பாவத்தின் நிலையை அறிக்கையிட செய்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே.
உமக்கு நன்றி ஆண்டவரே.
எங்கள் குற்றங்களை எல்லாம் நீர் உணர்த்துகிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே.
உமக்கு நன்றி ஆண்டவரே.
நன்றி அப்பா.
நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், என்ன மறந்தா எங்கே போவேன் நான்? தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க, தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க அப்பா, கொஞ்சம் நினைச்சிடுங்கப்பா. என்னை வெட்கமுற செய்யாதபடி நீர் அழைத்தீரே உம் சேவைக்கு, உம் திருப்பணியாற்ற அதிகாலையில் என்னை உம்மை சமூகத்தில் கொண்டு வைத்தீரப்பா. நான் பாவியாயிருந்தோம், நான் உமக்கு துரோகம் செய்தவனாக இருந்தோம், உம்மை விட்டு பிரிந்தவனாக இருந்தோம், உமது முன்னிலே வாழ தகுதியற்றவனாக இருந்தோம். தகுதியற்ற என்னை நீர் அழைத்தீரே அப்பா. அழைத்தீரே உம் சேவைக்கு, அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. எஜமானனே எஜமானனே என் இயேசு ராஜனே சொல்லு. பாவத்தின் நிலை. யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம்.
ஆமென்.
ஆமேன்.
அதற்கு இயேசு, பாவம் செய்
அதற்கு இயேசு,
பாவம் செய்யும் எவரும்
பாவம் செய்யும் எவரும்
பாவத்திற்கு அடிமை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன்.
பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என்று எச்சரிக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பாவம் செய்யும் அனைவரும், பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என்று எச்சரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவர்.
உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
சிராக்கின் ஞானம் இருபத்தி ஒன்று இரண்டு சொல்வதைப் போல, சிராக்கின் ஞானம் இருபத்தொன்று இரண்டு சொல்வதைப் போல, பாம்பை கண்டு ஓடுவது போல் பாவத்தை விட்டு ஓட்டிவிடு. பாம்பை கண்டு ஓடுவது போல் பாவத்தை விட்டு ஓடிவிடு, ஓடிடு என்ற உமது அறிவுரைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வார்த்தைகளை எடுத்து வாசிக்க கற்றுக்கொள்ளுங்க.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அந்த ஸ்பீடு வரணும். யாரோ வாசிப்பாங்க, யாரோ செய்வாங்கன்னு என்ன, அது ஆண்டவருக்கு தேவை. உண்மையுள்ள உண்மையுள்ள ஊழியக்காரன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வந்து பார்க்கும் பொழுது, தலைவன் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்கிறவரே அந்த நல்ல ஊழியன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என்று நம்மை எச்சரிக்கிறார். கடவுளை மறப்பது பாவம். இறை அன்பை புறக்கணிப்பது முதலாவது பாவம் என்று எச்சரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் இருபத்தி ஏழு ஒன்பது சொல்வதைப் போல, எரேமியா தீர்க்க ஆமென்.
ஆமென். நீங்களோ
நீங்களோ
பாபிலோனிய மன்னனுக்கு அடிபணியாதீர்கள் என்று
பாபிலோனிய மன்னனுக்கு அடிபணியாதீர்கள்
என்று உங்களுக்கு சொல்லும் உங்கள் இறைவாக்கினர்,
என்று உங்களுக்கு சொல்லும் இறைவாக்கினர்,
குறி சொல்வோர்,
குறி செல்வோர்,
கனவுக்காரர்,
கனவுக்காரர்,
மந்திரவாதி,
மந்திரவாதி,
சூனியக்காரர்
சூனியக்காரர்
ஆகியோருக்கு செவி கொடாதீர்கள்.
ஆகியோருக்கு செவி கொடாதீர்கள் என்று எச்சரிக்கை இன்று நமக்கு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
மந்திரவாதி, சூனியக்காரர் ஆகியோருக்கு செவி கொடாதீர். எச்சரிக்கிறார் ஒவ்வொரு நாளும் நமக்கு. பாவத்தின் நிலை, இறை இரக்கத்தில் நிலைத்து வாழ வேண்டும் என்றால் நம்முடைய பாவத்தின் நிலையை முழுமையாக ஆண்டவர் சில அறி அறிக்கையிடுவோம். ஆண்டவர் சமூகத்தில் எந்த மறைவு இருக்காது, ஒளிவு இருக்காது. நம்மையே தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். கலாத்தியர் நான்கு பத்து சொல்வதை போல, நாள், ஆமேன்,
ஆமென். நாள், மாதம், காலம், ஆண்டு என்று பார்க்கிறீர்கள்.
நாள், மாதம், காலம், ஆண்டு என்று பார்க்கிறீர்கள்.
உங்களுக்காக நான் பாடுபட்டு உழைத்தது வீண்தானா என அஞ்ச வேண்டியிருக்கிறது.
உங்களுக்காக நான் பாடுபட்டு உழைத்தது வீண்தானா என்று அஞ்ச வேண்டியிருக்கிறது. பவுல் சொல்வதை பார்த்தீர்களா? நாள், மாதம், காலம் என்று ஆண்டு என்று பார்க்க வேண்டாம் என்று கண்டித்து உரைக்கிறார். நாள், மாதம், காலம், ஆண்டு என்று பார்க்க வேண்டாம் என்று கண்டித்து கூறிய உமது வார்த்தைக்காக. இப்போ பவுல் சொல்றார் பாரு, உங்களுக்காக நான் இத்தனை நாள் உழைத்தது வீண்தானா, வீண்தானா என்ற கேள்வி. இறை இறக்கத்தில் நிலைத்திட வேண்டும் என்றால் நம்முடைய பாவ நிலையை அறிக்கையிடுவோம். லேவியர் பத்தொன்பது முப்பத்தொன்று சொல்வதைப் போல பில்லி சூனியம் பார்க்கவோ குறிகாரரை அணுகவோ வேண்டாம் என்று எச்சரிக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வார்த்தைக்காக இந்த புஸ்தகத்தை எடுத்து வைக்கும் பொழுது அதில் உள்ள வார்த்தைகளை, இறை வார்த்தைகளை தகுந்த தயாரிப்போடு எடுத்து வைக்க வேண்டும் என்றால் தூயாவியனுடைய வல்லமை நமக்கு வேண்டும்.
ஆமென்.
அதிகாலையில் தூயாவியானவரால் ஆட்கொள்ளப்பட வேண்டும். தூயாவினால் ஆட்கொள்ளப்பட்டு இறைவேண்டல் செய்ய வேண்டும். தூயாவினால் ஆட்கொள்ளப்பட்டு திருப்பாடல்களை பாட வேண்டும். அறிவு தெளிவோடு இறைவேண்டல் செய்ய வேண்டும். அறிவு தெளிவோடு திருப்பாடல்களை பாட வேண்டும். இந்நிலையில் நாம் செய்ய வேண்டியது என்ன? ஆண்டவர் சமூகத்தில் உண்மையோடும் நேர்மையோடும் இருக்க கற்றுக்கொள்வோம். அநியாயம் செய்தேன், கடும் கோபம் கொண்டேன். அநியாயம் செய்தேன், கடும் கோபம் கொண்டேன். அநியாயம் செய்தோம், கோபம் கொண்டேன். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் இதோ வந்திருக்கிறேன். ஆண்டவரே, நான் எந்த நிலையில் இருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. ஆனால் நீர் என்னை ஒரு நாளும் வெட்கமடைய செய்வதில்லை. நான் வெட்கி தலகுனிந்து போகணும் நினைச்சு பசாசு நினைச்சாலும் நீர் என்னை வெட்கமடைய செய்வதில்லை ஆண்டவரே. உம்முடைய அதிகாரத்தின் கீழ் என்னை வைத்திருக்கிறீர் அப்பா. அதிகாரத்தில் என்னை தட்டி எழுப்புகிறீர். உம்முடைய சிம திரு சமூகத்திலே என்னை அமரச் செய்கிறீர். எத்தனை பாசம் என் மேல், எத்தனை அன்பு என் மேல். அதற்கு ஈடு நான் என்ன தருவேன் ஆண்டவரே? எத்தனை பாசம் என் மேல், எத்தனை அன்பு என் மேல், அதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? அதற்கு ஈடு என்ன தருவேன் நான்?
தனிமையின் பாதையில் தகப்பனே உன் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமப்பதை நான் மறப்பேனோ. இணை சட்டம் இருபத்தெட்டு பதினாலில் சொல்வதைப் போல வேற்று வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டு அவற்றை பின்பற்றாதே. இணை சட் ஆமேன்.
ஆமென். எனவே
எனவே
நான் இன்று உங்களுக்கு கட்டளையிடும் எதிலிருந்தும் விலகாதே.
நான் இன்று உங்களுக்கு கட்டளையிடும் எதிலிருந்தும் விலகாதே.
வலமோ இடமோ விலகி நடக்காதே.
வலமோ இடமோ விலகி நடக்காதே.
வேற்று தெய்வங்களின் பின் சென்று அவற்றிற்கு ஊழியம் செய்யாதே.
வேற்று தெய்வங்களை பின் சென்று அவற்றிற்கு ஊழியம் செய்யாதே.
ஆமென்.
ஆமென். என்ன அழகான வார்த்தைகள் பாருங்க. ஸ்தோத்திரப்பலி எடுக்கிறோம். ஸ்தோத்திரப்பலி எடுத்துவிட்டு அதோடு நாம் நின்று விடுகிறோம். ஜெபிக்கிறோம், ஜெபித்ததோடு நின்று விடுகிறோம். ஜெபத்தில் நாம் எப்படி என்ன மன்றாட்டு வைக்கிறோம், அந்த ஜெப மன்றாட்டிலே என்ன இருக்கிறது என்பதை உணராமல் அப்படியே ஒரு ஃப்ளோவில் ஜெபிக்கிறோம், அப்படியே ஒரு ஃப்ளோவில் ஜெபமாலை சொல்கிறோம், அப்படியே ஒரு ஃப்ளோவில் வாசிக்கிறோம், அப்படியே ஒரு ஃப்ளோவில் ஸ்தோத்திரப்பலி எடுக்கிறோம். ஸ்தோத்திரப்பலி மட்டும் எடுத்தால் பத்தாது, ஸ்தோத்திரப்பலியில் இருக்கிற இறை வார்த்தைகளை எடுத்து தியானிக்கும் பொழுதுதான் மறை உண்மைகளை அறிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும் என்ற வார்த்தைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
வாய்களை திறந்து சொல்லு, வாய்களை திறந்து சத்தமாக சப்தம் உயர்த்தி குரல். நெகேமியாய் பார்த்தோம், எஸ்ரா இறைவார்த்தை நூலை எடுத்து வைத்த பொழுது அனைவரும் எழுந்து நின்று உரத்த குரலில் அவருடைய ஜெபத்திற்கு பதில் ஆமேன் ஆமேன் என்று உரத்த குரலில் சொன்னார்கள். நெகேமியா புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்திலே பார்த்தோம். நம்முடைய நிலை என்ன, எந்த நிலையில் இருக்கிறோம்?
ஆமென்.
அனைவரும் முகங்குப்புற விழுந்து தாழ்பணிந்து வணங்கினார்கள். ஒவ்வொருவரும் இறைவார்த்தைகளை சத்தமாக வாசித்த பொழுது அதன் மறை உண்மைகளை கேட்டவர்கள் அனைவரும் அறிந்து கொண்டார்கள் என்று நெகேமியா புஸ்தகத்திலே வாசித்தோம், கேட்டோம், நாங்கள் கண்டோம், கேட்டோம், தொட்டுணர்ந்தோம். அதையே நாங்கள் பறைசாற்றுகிறோம்.
ஆமே.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
எந்த நிலையில் இருக்கிறோம்?
ஆமென்.
நீ எந்த நிலையில் இருக்கிற? உன் நிலைமை எப்படி இருக்குது? அகம்பாவம். அகம் பாவமாய் இருந்தால் அது அகம்பாவம். பெருமை உனக்குள்ளே இருந்தால் அது தற்பெருமை. தற்பெருமை, அகங்காரம், கோபம், வெறுப்பு, வைராக்கியம் எல்லாத்தையும் தூக்கி எடு, மூட்டை கட்டி இன்னைக்கு போட்டுருவோம். இன்னைக்கு வியாழக்கிழமை இறை இறக்கத்தின் நிலைத்திட வேண்டும் என்றால் நம்முடைய பாவத்தின் நிலையை உணர ஆவியானவர் இன்று நம்மை அழைக்கிறார்.
ஆமென்.
எல்லாம் தூங்குறாங்க, எல்லாரும் தூங்குறாங்க,
ஆமென்.
ஆமென்.
எல்லாரும் தூங்குறாங்க. ஆண்டவரே உமக்கு தெரியுமே,
ஆமென்.
மூன்று பனிரெண்டு சீடர்களை கெத்செமனே தோட்டத்திற்கு வெளியே நிறுத்திவிட்டு அதில் மூன்று பேரை மட்டும் அழைத்து கெத்செமனே தோட்டத்திற்கு இயேசு செல்கிறார். யாக்கோபு, யோவான், பேதுரு மூன்று பேரை அழைத்து செல்கிறார். எதற்காக? இந்த மூன்று பேர் எனக்கு நம்பிக்கைக்குரிய பாத்திரம், இவர்கள் எனக்காக ஜெபிப்பார்கள், இவர்கள் எனக்காக மன்றாடுவார்கள் என்று சொல்லி மூன்று பேரை மட்டும் அழைத்து வருகிறார். அவங்கள்ட்ட கெஞ்சுறாரு, என் உள்ளம் சாவு வரும் அளவுக்கு ஆழ் துயரம் கொண்டுள்ளது, எனக்காக நீங்கள் இங்கிருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் தனிமையாக கல் எறியும் தூரத்திற்கு போய் அங்கே முழந்தாள் படியிட்டு முகம் குப்புற விழுந்து, தந்தையே, இந்த கசப்பான பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமையானால் நீங்கட்டும், என் சித்தம் அல்ல உம் சித்தத்தின்படியே ஆகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். இரத்த வேர்வை சிந்துகிறார், வேதனையோடு ஜெபிக்கிறார். ஒரு பாவமும் அறியாத இயேசு, உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய், எனக்காக நீ என்ன செய்தாய். நம்முடைய நிலைமை என்ன? இன்னைக்கு உறங்கிக் கொண்டிருக்கிறோம், சொந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம், ஆவியானவருக்கு உரிய நேரத்தை ஆவியானவருக்கு கொடுப்பதில்லை. இதுதாங்க உண்மையான முதல் பாவம். முதல் பாவம் என்று சொன்னால் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றிலே சொல்லப்பட்டதைப் போல முதலாவது என்ன என்று சொன்னால் இறை அன்பை உதறுகின்ற பாவம்.
ஆமென்.
இறை அன்பை புறக்கணிப்பது பாவம். இறை அன்பில் நிலைத்திட அவருடைய சமூகத்தில் ஆண்டவரே நீர் பேசும், அடியேன் கேட்கிறேன். இறை அன்பை நாம் என்ன செய்கிறோம்? புறக்கணிக்கிறோம், உதாசீனப்படுத்துகிறோம். அவர் நம்மளோடு என்ன பேச விரும்புகிறார் என்பதை உணராமல் நாம் பாவிகள் என்பதை உணர்ந்து அவரிடம் மன்னிப்பு கேட்பதுதான் நொறுங்கிய உள்ளத்தின் வெளிப்பாடு என்பதை உணர்வோம் ஆண்டவரே.
ஆமென்.
ஆமென்.
இது பலிகள் அனைத்திற்கும் மேலானது. நொறுங்கிய நெஞ்சத்தை அவர் விரும்புகிறார். இதுவே இறைவன் எதிர்பார்க்கும் ஒரே பலி. இறைவன் இயேசுவே நம் பாவங்களின் கழுவாயாக ஏதோ கெத்செமனி தோட்டத்திலே மூன்று முறை ஜெபிக்கிறார். மூன்று முறை வந்து பார்க்கும் பொழுதும் அவர்கள் ஏனோ தானோ என்று தூங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கே கோபப்படலை. உங்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் வலிமை உள்ளதுதான், எல்லாம் செய்யறதுக்கு ஆசைதான், ஆனால் உங்கள் உடல் பலவீனமாக இருக்கிறது. பரவாயில்ல, வாங்க போகலாம், எனது நேரம் நெருங்கிவிட்டது, வாங்க போகலான்னு கூப்பிட்டுட்டு போகிறார். எவ்வளவு வேதனை அவருக்கு, உள்மன காயம். நம்பி அழைத்தவர்கள், நம்பி அழைத்து உட்கார வைத்தார், ஜெபிக்கும்படி அழைத்தார், துதிக்கும்படி அழைத்தார், ஆண்டவரிடத்திலே மன்றாடும்படி அழைத்தார். அந்த மூன்று சீடருடைய நிலைமை என்ன? இயேசுவுக்கு எவ்வளவு மனவேதனை. என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும், யார் என்னை தேற்றக்கூடும் என்று சொல்லி, தந்தையே, இந்த கசப்பான பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், என் சித்தம் அல்ல, உம் சித்தத்தின்படியே ஆகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். கண்ணீர் வடிக்கிறார், இரத்த வேர்வை சிந்துகிறார். உற்றுப்பார், அந்த நிலையை உற்றுப்பார், இயேசுவின் நிலையை உற்றுப்பார். இயேசுவின் நிலை எப்படி இருந்திருக்கும்? இரத்த வேர்வை, இரத்த வேர்வை.
குயவனே உம் கையில் களிமண்ணான் உடைத்து உருவாக்குமேன்னு சொல்லி ஒப்பு கொடுப்போமா? நம்மை தாமே தாழ்த்தி ஒப்பு கொடுப்பாங்க. இந்த கசப்பான பாத்திரம் என்னை விட்டு நீங்க கொடுப்பான், நீங்கட்டும் என்று இயேசு சொன்னதை போல, தாவீது சொன்னதை போல, ஈசோப்பினால் என்னை கழுவியருளும் நான் தூய்மையாவேன், என்னை கழுவியருளும் உரைப்பணியில் வெண்மையாவேன் என்று தாவீது ஒரு பாவி சொன்னதைப் போல, ஒரு பாவம் அறியாத தகப்பன் இயேசு இந்த கசப்பான பாத்திரத்தை இந்த கசப்பான பாத்திரத்தை உமக்கு சித்தமானால் எடுத்துவிடும் என்று சொல்லுகிறார். தாவீதுடைய ஜெபம் சங்கீதம் ஐம்பத்தொன்று மூன்று சொல்வதைப் போல, என் குற்றங்களை நான் உணர்கிறேன், என் பாவம் எப்போது என் கண்முன் நிற்கிறது. உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், உன் பார்வையில் தீது செய்தேன். எனவே உம் நீதி தீர்ப்பினால் வெளிப்படுத்தியிருக்கிறீர், உம் தண்டனை தீர்ப்பில் நீர் மாசற்றவராய் இருப்பது போல. இதோ நீர் விரும்புவது உள்ளத்து உண்மையே, மெய்ஞானத்தால் என் மனதை நிரப்பும் என்று தாவீது ஜெபிக்கிறார். என்று நாமும் ஆண்டவர்கிட்ட ஒப்புக் கொடுப்போம். எல்லாவற்றையும் ஆண்டவரே ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுக்கும்படி இறை இரக்கத்தின் செய்தி. உன் கவலைகளை எல்லாம் ஆண்டவர்கிட்ட கொடுத்தார், எல்லாவற்றையும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சு விடு, அவர் பார்த்து கொள்வார். ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்க வேண்டியது சங்கீதம் ஐம்பத்தொன்று பத்தில் சொல்வதைப் போல, கடவுளே தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கும் என்று கேட்போம். இந்த வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உமது முன்னிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும், உமது தூய ஆவி என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும் என்று தாவீது கேட்கிறார். இன்று நாம் என்ன நிலையில் இருக்கிறோம்? ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு நீ விலகி நிற்க பார்க்கிறாய். அவருக்கு உண்மையாய் ஊழியம் செய்ய உனக்கு விருப்பமில்லை. அவருடைய வார்த்தை வசனங்களை வாசிக்க உனக்கு விருப்பமில்லை. உங்கள் வாய்கள் அடைக்கப்பட்டிருக்கின்றன, கட்டப்பட்டிருக்கின்றன, காதுகள் அடைக்கப்பட்டிருக்கின்றன. கண்டிருந்தும் குருடனாய், காடிருந்தும் செவிடனாய், வாயிருந்தும் ஊமையாய், ஏதோ வந்தோம் சென்றோம் என்ற நிலை வேண்டாம் தேவ ஜனமே. இந்த வியாழக்கிழமை இறை இரக்கத்தில் நிலைத்திட வேண்டுமென்றால் நம்முடைய எல்லா பாவங்களையும் அறிக்கையிடுவோம் என்ற சிந்தனையோடு ஆண்டவரே, சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு எட்டில் சொல்வதைப் போல, நானோ நானோ கடவுளின் இல்லத்தில் பச்சை ஒலிவமரக் கன்று போல் இருக்கின்றேன். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று தாவீது சொன்னதைப் போல ஒப்பு கொடுப்போம் நம்மை தாழ்த்தி. அப்பா, இந்த காலை பொழுதிற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
எங்களுடைய பாவ நிலைகளை அறிக்கையிட செய்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
எங்கள் பாவத்தின் நிலையை எங்களுக்கு ஞாபகப்படுத்தினீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
எங்கள் பாவத்தின் நிலையை விட்டு நாங்கள் விலக வேண்டும் ஆண்டவரே என்ற எச்சரிக்கைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என்று எச்சரித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பாம்பை கண்டு ஓடுவதை போல் பாவத்தை விட்டு ஓடிவிடு என்று உமது அறிவுரைக்காக,
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
மந்திரவாதி சூனியக்காரர் ஆகியோருக்கு செவி கொடாதீர் என்ற எச்சரிப்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நாள், மாதம், காலம், ஆண்டு என்று பார்க்க வேண்டாம் என்று கண்டித்து கூறிய உமது வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பில்லி சூனியம் பார்க்கவோ குறிகாரன் அணுக வேண்டாம் என்று உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
வேற்று வழிபாடுகளை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று எங்களுக்கு எச்சரித்தவரே, அவற்றை பின்பற்றாதே என்று கடிந்துரைத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
ஒவ்வொரு நாள் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கின்ற ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் சங்கீதம் ஐம்பத்தொன்றில் சொல்வதைப் போல, தாவீதை போல, கடவுளே தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும், உமது முன்னிலிருந்து என்னை தள்ளி விடாதேயும், உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும் என்று நம்முடைய விண்ணப்பத்தை ஒப்பு கொடுப்போம். இதை கேட்கின்ற கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.